இன்றைய பத்திரிகைகளில் பகுதியுடன் இணைந்திருக்கிறோம். இன்றைய நாளிலும் வெளியாக இருக்கிற பத்திரிகைகளுடைய பிரதான முக்கிய செய்திகளை பார்க்கலாம். அந்த வகையிலே முதலில் ஈழநாட்டு பத்திரிகையுடைய பிரதான செய்திகள், முக்கிய செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்திகளாக, மாகாண தேர்தலை விரைவாக நடத்தி அதிகார பரவலாக்கத்தை உறுதி செய்க இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கோரிக்கை. இலங்கையில் நீண்ட காலமாக நடாத்தப்படாமல் இருக்கும் மாகாண சபை தேர்தல்கள் மிக விரைவாக நடத்தி தமிழ் மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாட்டு மாநில பிரிவு இலங்கை அரசாங்கத்திடம் வலியுறுத்தி கேட்கிறது என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக, சிறைகளில் நிரம்பி வழியும் கைதிகள், கடும் இட நெருக்கடி, தமிழ் இன படுகொலை குற்றவாளிகள் பொறுப்புக்கூறலுக்கு உட்பட வேண்டும், நிலைப்பாட்டை தொடர்ந்து வலியுறுத்துவோம் என்கிறார் கனேடிய கன்சர்வேட்டிவ் தலைவர் என்ற செய்தியும், இணைந்து செயல்பட முன்வரும் தரப்புடன் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட தயார் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கூறுகிறது. ஜெனீவாவில் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க விசேட ராஜதந்திர குழு வெளிவிவகார அமைச்சு நடவடிக்கை என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக முக்கியத்துவம் பெறும் அனுரவின் சீன விஜயம் என்ற செய்தியோடு, காரின் கதவு திறக்கப்படாமையால் வவுனியா இளைஞர் கனடாவில் சாவு என்ற செய்திகளும் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். கடந்த 5 வருடங்களில் மட்டும் வீதி விபத்துகளில் 12,140 பேர் பலி, 2024ஆம் ஆண்டில் 2,359 பேர் உயிரிழப்பு என்ற செய்தி. கடந்த 5 வருடங்களில் வீதி விபத்துகளின் காரணமாக நாட்டில் 12,140 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. பிரதி போலீஸ் மா அதிபர் பேரில் பெரும் மோசடி, பொரளை பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கைது என்ற செய்தியோடு, அரசாங்க உத்தியோகத்தர்கள் யாழ்ப்பாணத்தில் கௌரவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், படை முகாமில் மின்சாரம் தாக்கியிருந்த யானையை துண்டு துண்டாக வெட்டி குளத்தில் வீசிய ராணுவம் என்ற ஒரு செய்தி, வவுனியா ஓமந்தை பகுதியில் ராணுவ முகாமில் மின்சாரம் தாக்கியிருந்த யானையை துண்டு துண்டாக வெட்டி குளத்தில் வீசியதாக 3 இராணுவத்தினர் வனஜீவ ராசிகள் திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா ஓமந்தை கொம்புவத்தை குளம் பகுதியில் உள்ள ராணுவ முகாமில் மின்சாரம் தாக்கிய யானை ஒன்று கடந்த மாதம் இறந்துள்ளது. இறந்த யானையை இராணுவத்தினர் துண்டு துண்டாக்கி குளத்தில் வீசி இருப்பதாகவும் பொதுமக்கள் தெரிவித்ததை அடுத்து வனஜீவராசிகள் திணைக்களம் மற்றும் போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். குறித்த விசாரணைகளை அடுத்து 3 இராணுவத்தினரும் நேற்று முன்தினம் வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் கைது செய்யப்பட்டனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
யாழ்ப்பாண போலீசாரை நெறிப்படுத்துவதற்கு கூட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு தைப்பொங்கல் மக்கள் பண்டிகைக்கு பொங்கல் தயாரிக்க முடியாத நிலையில் அரிசி மொத்த வியாபாரிகள் குற்றச்சாட்டு என்ற செய்தி. புதிய அரசு அனைத்து குடிமக்களையும் சமமாக நடத்துவதில் உறுதியாக உள்ளது, தேசிய சமாதான பேரவை சுட்டிக்காட்டு. புதிய அரசாங்கம் அனைத்து குடிமக்களையும் சமமாக நடத்துவதில் உறுதியாக உள்ளது. கடந்த கால தவறுகளை திருத்திக் கொள்ள இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என இலங்கை தேசிய சமாதான பேரவையின் நிறைவேற்று பணிப்பாளர் கலாநிதி ஜெஹான் பெரேரா தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக பல்கலை மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை குறித்து அரசு ஆய்வு. பல்கலைக்கழக மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து பிரதமர் ஹரணி அமரசூரிய பல்கலைக்கழக அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி சட்டமா அதிபர் இன்று கலந்துரையாடல். எதிர்வரும் 10ஆம் தேதிக்கு பின் இறக்குமதி செய்யப்படும் அரிசி திருப்பி அனுப்பப்படும் என்ற செய்திகளோடு மாணவரிடையே புகையிலை சார்ந்த உற்பத்திகளின் பயன்பாடு அதிகரிப்பு. பாடசாலை மாணவர்களிடையே புகையிலை சார்ந்த உற்பத்திகளின் பயன்பாடு அதிகரித்துள்ளதாக விசேட வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளனர். உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பல்வேறு வகையான சிகரெட்களை பாடசாலை மாணவர்கள் பாவிப்பது ஆபத்தானது என காலி தேசிய வைத்தியசாலையின் விசேட உளநல வைத்திய நிபுணர் ரூமி ரூமன் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. நோயாளர்களை பார்வையிடச் சென்ற பெண்ணிடம் தங்க நகை கொள்ளை, வைத்தியசாலை சிற்றூழியர் கைது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் நோயாளர் ஒருவரை பார்வையிட பிரவேசித்த பெண் ஒருவரிடம் சுமார் 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றதாக கூறப்படும் அந்த வைத்தியசாலையின் சிற்றூழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. போக்குவரத்து நெரிசலை குறைக்க திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும். நீதி பொறுப்பு கூறல்களுக்கான மக்கள் கூட்டமைப்பு இணையதளம் அறிமுகம். ரோஹிங்கிய அகதிகளை நாடு கடத்தும் உடன் தீர்மானத்தை மீள் பரிசீலனை செய்க என்ற செய்தியோடு சிறுமிக்கு ஆபாச காணொளி அனுப்பிய படைச்சிப்பாய் கைது என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மின் கட்டணத்தை குறைந்தபட்சம் 2 வீதமேனும் குறைக்க வேண்டும், ஒமல்பே சோபித தேரல் கோரிக்கை என்ற செய்தியோடு நாய்களுடன் அரிசி மூடைகள் கொண்டு வந்த சாரதி கைது. மீன்பிடி கப்பல் மூலம் இலங்கைக்கு வந்த போதைப் பொருள் குறித்து விசாரணை என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. திரிபோசா நிறுவனத்தை மறுசீரமைக்க தீர்மானம். கந்தானையில் அமைந்துள்ள திரிபோசா நிறுவனத்தை நாட்டு மக்களின் போசாக்கு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் மறுசீரமைத்து அதனை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனமாக தொடர்ந்து நடத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
திரிபோசா நிறுவனத்தின் தற்போதைய நிலைமை மற்றும் அதன் எதிர்கால அபிவிருத்தி நடவடிக்கைகள் குறித்து சுகாதார அமைச்சர் தலைமையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். இந்த திரிபோசா நிறுவனத்தை அபிவிருத்தி செய்து அதன் பலன்களை மக்களுக்கு வழங்குவதற்கு முன்னைய அரசாங்கங்கள் முறையான வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தாத காரணத்தினாலேயே அதன் பலன்களை மக்களால் பெற முடியாமல் போனதாக அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையை மாற்றி மீண்டும் இந்நாட்டு மக்களின் போசாக்கு தேவைகளை நிறைவேற்றுவதற்காக திரிபோசாவை தற்போதைய அரசாங்கம் மறுசீரமைப்பதற்கான செயற்பாடுகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். திரிபோசா நிறுவனத்தை கலைப்பதற்கு பதிலாக நாட்டு மக்களின் முன்னேற்றம் மற்றும் ஊட்டச்சத்து தேவைகளுக்காக லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாற்றப்பட்டு முறையான அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் அரசிற்கு சொந்தமான மேம்பட்ட நிறுவனமாக தொடர்ந்து நடத்தப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. 500 மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரும் பெட்ரோலிய கூட்டுத்தாபன தலைவர் என்ற செய்திகளோடு கோழி இறைச்சியின் விலையில் மாற்றமில்லை, நாட்டில் தற்போது முட்டை விலை வீழ்ச்சியில் ஏற்பட்டிருந்தாலும் கோழி இறைச்சியின் விலை குறைவடையவில்லை என இலங்கை அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர இதனை தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதானி குழுமத்தின் திட்டங்கள் குறித்து ஆராய குழு நியமிப்பதற்கு யோசனை, அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்ட தீர்மானம். இலங்கையில் முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ள அதானி குழுமத்தின் வலுசக்தி திட்டங்கள் தொடர்பில் ஆராய்வதற்கு குழு ஒன்றை நியமிப்பதற்கான யோசனையை அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டு உள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொல்பொருள் அகழ்வில் ஈடுபட்ட 7 பேர் கைது, சிகிரியா குன்றில் மின்தூக்கி நிறுவுவது குறித்து அவதானம் என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக, ஈக்வடோரில் உள்நாட்டு கலவரம், இராணுவ அவசர நிலை பிரகடனம். ஈக்வடோரில் 7 மாகாணங்களில் உள்ள கலவரம் வெடித்தது. 7 உள்நாட்டு கலவரங்கள் வெடித்தது. இதனால் அங்கு இராணுவ அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. காசாவில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், 21 பேர் உயிரிழப்பு. 2 படகுகள் கவிழ்ந்து 28 பேர் உயிரிழந்துள்ளனர். துனிசியாவில் 2 படகுகள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 28 பேர் பலியாகினர் என்ற செய்தியோடு, மலேசியாவிற்குள் நுழைய முயன்ற மியன்மார் அகதிகள் 200 பேர் கைது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு, தேவாலயத்தை குறிவைத்து துருக்கியில் துப்பாக்கிச்சூடு, மலை அடியில் 132 ஆழத்தில் செயல்பட்ட சிரியாவின் ரகசிய ஏவுகணை ஆலையர் தகர்த்தது இஸ்ரேல் என்ற செய்தியும் இங்கே காணப்படுகிறது.
பனிப்புயலால் அடுத்தடுத்து மோதி 100 வாகனங்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், சீனாவில் புதிய வைரஸ் தொற்று, கோவிட் பெருந்தொற்றை தொடர்ந்து தற்போது சீனாவின் மனித மொட்டாப்நியூமோ வைரஸ் வேகமாக பரவி வருகிறது. இந்த வைரஸ் பரவலால் மருத்துவமனைகள் நிரம்பி காணப்படுகின்றன. HMPV, influenza A, mycoplasma pneumonia மற்றும் கோவிட்-19 போன்ற பல வைரஸ்கள் ஒரே நேரத்தில் பரவி வருவதாக அந்நாட்டு செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் விளையாட்டு செய்திகள் பக்கத்தில் பார்டர் கவாஸ்கர் கிண்ணத்தை கைப்பற்றியது ஆஸ்திரேலியா, கடைசி போட்டியிலும் இந்தியா படுதோல்வி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், 9 விக்கெட் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அபார வெற்றி, ரக்மத்சா சதம், சரிவிலிருந்து மீண்டது ஆப்கானிஸ்தான் அணி, இறுதிப் போட்டியில் அரீனா சபலெங்கா என்ற செய்தியும், தென்னாப்பிரிக்கா அணி 615 ஓட்டங்கள் குவிப்பு, பாகிஸ்தான் அணி தடுமாற்றம் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் விளையாட்டு செய்திகள் பக்கத்தில் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இறுதிப்பக்க செய்திகளாக இலங்கை வெறும் ஆய்வு கப்பல்களுக்கு நிலையான மூலோபாய விதிமுறைகள் தேசிய மக்கள் சக்தி அரசு தீர்மானம். இலங்கை வருவதற்கு அனுமதி கோரும் உலக நாடுகளின் ஆய்வு கப்பல்களுக்குள் நிலையான மூலோபாய ஒத்துழைப்பு விதிமுறையின் கீழ் அனுமதி அளித்து குறித்த அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. இதற்கு அமைவாக விசேட விதிமுறை ஒன்றை உருவாக்குவதற்கு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையில் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையில் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய நாளுக்குரிய வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தி, தமிழ் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் ஐநாவில் சிறப்பறிக்கையை வெளியிட அரசு தீர்மானம். விசர ராஜேந்திர குழுவும் நியமனம் என்கிற தலைப்பில் அந்த செய்தி. எதிர்வரும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் சிறப்பறிக்கையை வெளியிட அனுர அரசு தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் விசர ராஜேந்திர குழுவை நியமிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. ஏனைய செய்திகளை பார்த்தால், போதை மாத்திரைகளுடன் வவுனியாவில் இருவர் கைது, 5 வருடங்களில் விபத்துக்களால் 12,140 பேர் உயிரிழப்பு என்கிற செய்தி. யாழ் மக்கள் பயப்பட தேவையில்லை, சட்டம் ஒழுங்கை நிறைவேற்ற போலீசார் தயாராக உள்ளனர், யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் அதிபர் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகின்றது. மின்சாரம் தாக்கியதில் இளம் குடும்பஸ்தர் மரணம், நெல் அறுவடை இயந்திரத்தை சுத்திகரித்த போது விபரீதம் என்கிற செய்தி காணப்படுகிறது. இது கிளிநொச்சி முரசுமோட்டை கோரக்கன் கட்டு பகுதியில் நேற்று முன்தினம் இச்சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. வயது 31. அதே பகுதியைச் சேர்ந்த பிரான்சித் ரஜீவன் என்ற இளம் குடும்பஸ்தரை இவ்வாறு உயிரிழந்ததாக அந்த செய்தி. வவுனியா இராணுவ முகாமில் மின்தாக்கி பலியான யானையை துண்டு துண்டாக வெட்டிய 3 இராணுவத்தினர் கைது என்கிறவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் ஒன்றிணைந்து போட்டியிட தீர்மானம் என்கிற செய்தியும் காணப்படுகிறது. வடக்கு மக்களின் ஆணையை புரிந்துள்ளோம் பாதுகாப்பு அமைச்சர் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. சுண்ணக்கல் அகழ்வுக்கு அதிகாரிகளே பொறுப்பு, விசாரணை முன்னெடுக்கப்படும் அமைச்சர் சந்திரசேகர் என்கிற செய்தி காணப்படுகிறது.
தமிழின படுகொலை குற்றவாளிகளை பொறுப்புக்கூறலுக்கு உட்படுத்த வேண்டும் கனடிய கன்சர்வேட்டிவ் கட்சி என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி இங்கே முன்பக்கத்திலே காணக்கூடியதாக இருக்கின்றது. உட்பக்க செய்திகளுக்குள் சென்றால் யாழ்ப்பாணத்தில் மாமனிதர் நினைவு தினம் அனுஷ்டிப்பு. மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் 25வது ஆண்டு நினைவு தினம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை யாழ் கலைத்தூது மண்டபத்தில் இடம்பெற்றதாக ஒரு செய்தி. கிளிநொச்சியில் நோயாளர் காவு வண்டியுடன் உளவு இயந்திரம் விபத்து என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. வடக்கு மக்களின் ஆணையின் அர்த்தத்தை ஆழமாக புரிந்து கொண்டுள்ளோம் அமைச்சர் ஆனந்த விஜயபால. வடக்கு மக்கள் எமக்கு பெற்றுத்தந்த மக்கள் ஆணையின் அர்த்தத்தை நாம் ஆழமாக புரிந்து கொண்டுள்ளோம் என்று அவர் குறிப்பிட்டதாக அந்த செய்தி. இலங்கையில் இந்திய அதானி குழுமத்தின் எரிசக்தி திட்டங்கள் குறித்த ஆய்வை மறு ஆய்வு செய்ய ஒரு குழுவை நியமிக்க மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சகம் முடிவு செய்துள்ளதாக ஒரு செய்தி. படைப்புழு தாக்கத்தால் சோலைச்செய்கை பாதிப்பு பெரும் நட்டத்தில் செய்கையாளர்கள் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. விபத்துக்கள் ஏற்படும் வகையில் சண்டிலிப்பாய் பாலம் நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. புலமைப்பரிசில் பரீட்சை விடைத்தாள் திருத்தும் பணி மீண்டும் ஆரம்பம் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் நினைவு தினம் அனுஷ்டிப்பு என்கிற செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. இது தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினால் நேற்று காலை அனுஷ்டிக்கப்பட்டதாக அந்த செய்தி. சீரியா குன்றில் மின்தூக்கிய நிறுவ சுற்றுலாத்துறை அமைச்சு திட்டம் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. திரிபோசா நிறுவனத்தை தொடர்ந்து நடத்த திட்டம் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. கோழிறைச்சியின் விலையில் மாற்றமில்லை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கம் என்று ஏற்கனவே பார்த்த செய்திகள் காணப்படுகின்றது. மனிதநேயர் விருது வழங்கி கௌரவிப்பு. நல்லூர் ரோட்டரி கழகத்தால் வருடந்தோறும் வழங்கப்படும் மனிதநேயர் விருது இம்முறை ரோட்டரி மாவட்டம் 3220 ஆளுநர் சுசேனா ரணதுங்கவுக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டதாக ஒரு செய்தி. ரவிகரன் எம்பி ஆளுநர் சந்திப்பு என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அகில இலங்கை சைவ மகா சபையின் ஏற்பாட்டில் திருவம்பா விரதத்தை முன்னிட்டு நேற்று நடாத்தப்பட்ட ஈழத்து சிதம்பரம் நோக்கிய பாத யாத்திரை தமிழ்துறை சிவபெருமான் திருச்சிறுவம் ஒன்றில் ஆரம்பமாகியுள்ளது என்கிறவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நாங்கள் வெடித்து சிதறிய பட்டாசு ஆலை 6 தொழிலாளர்கள் பலி, தமிழகத்தில் துயரம் என்கிற உலக செய்தி. குட்டி நிரப்பை தாங்க முடியாத தாய் திமிங்கலத்தின் நிகழ்ச்சி செயல். அதாவது தாய் திமிங்கலம் தன்னுடைய குட்டி இறந்தும் தன்னுடைய தலைப்பகுதியில் அதனை தூக்கி கடலிலே சென்ற காட்சி என்று சொல்லி ஒரு செய்தி. புதிய வைரஸால் அச்சம் ஏதுமில்லை சீனா விளக்கம் என்கிற செய்தி. இஸ்ரேலுக்கு பாரிய ஆயுத கப்பலை அனுப்புகிறார் ஜோ பைடன் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. புகலிட கோரிக்கையாளர்கள் 300 பேருடன் மலேசியாவுக்குள் நுழைய முயன்ற படகுகள் திருப்பி அனுப்பியது மலேசியா என்ற செய்தி. லடாக் பகுதியை தனது மாவட்டமாக அறிவித்தது சீனா, கடும் ஆட்சேபனை தெரிவித்துள்ளது இந்தியா என்ற தலைப்பிலும் இன்னொரு செய்தி. தங்க நகைகளுடன் கட்டுநாயக்கவில் ஒருவர் கைது என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. அதே போன்று திருக்கோணேச்சரம் திருக்கேச்சரம் பற்றிய தல வரலாறு மற்றும் திருப்பதியங்கள் உரையுடனான நூல் பெருமை ஆதீன 27வது குருமகா சன்னிதானம் அவர்களால் அண்மையில் திருகோணமலை திருக்கோணேஸ்வரத்திலே வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது என்கின்றவாறு அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது.
வடமாநிலத்தின் சுற்றுலா மையம் தொடர்பான கலந்துரையாடல் என்கிற செய்தி. கடந்த ஆண்டில் மாத்திரம் வவுனியாவில் 41 பேருக்கு எலிக்காய்ச்சல், சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை தகவல் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. மிக முக்கிய வழக்குகள் தாமதம், விளக்கம் கோரினார் ஜனாதிபதி. காரணங்களை எடுத்துரைக்க ஜனாதிபதி என்று சந்திக்கிறார் சட்டம் அதிபர் என்கிற செய்தி. வடமராட்சியில் குருதி தட்டுப்பாடு, பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் தற்போது A+, A- O ஆகிய இரத்த வகைகளுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவுவதாக கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. வேலைவாய்ப்பு மோசடி குடந்தை முன்னாள் அமைச்சர் மனுஷ நாடு திரும்பியவுடன் கைது என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. பிரதி போலீஸ் மா அதிபர் பெயரை பயன்படுத்தி மோசடி, ஒருவர் அதிரடி கைது. யானைகளை கண்காணிக்க GPS தொழில்நுட்பம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. இவைதான் இன்றைய வலம்புரியிலே முக்கிய செய்திகள். இறுதிப்பக்க செய்தியை பார்த்தால் அனுர தலைமையிலான அரசு ஊடகங்களை அச்சுறுத்துகின்றது, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு போன்ற செய்தியாக அமைந்திருக்கிறது. இந்த செய்திகளுடன் நாங்கள் அடுத்த ஒரு இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.